வணக்கம், நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நீங்களாம் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கின்றேன். நான் நலமாக இருக்கின்றேன். இந்த காணொலியை மென்மையான மனம் படைத்தவர்கள் இந்த காணொலியை பார்க்காதீங்க. மனதைரியம் உள்ளவர்கள் தொடர்ந்து இந்த காணொலியை பார்க்கலாம். ஏனெனில் இந்த காணொலியில வரப்போற விடயங்கள் உங்க மனதுக்கு ஒரு காயத்தையோ இல்லை ஒரு வேதனையோ தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இரண்டுமே ஒரு இரண்டு சிறுவர்கள் சார்ந்த ஒரு விடயம். அதால தயவு செய்து மென்மையான மனம் படைத்தவர்கள் இப்பவே காணொலியை விட்டு வெளியில போயிடுங்க. ஓகே, என்ன விடயம்னு சொன்னா, இரண்டு சிறுவர்கள் நான் சொன்னது போல ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆண் குழந்தையை பத்தி தான் நான் பேச போறேன். முதல்ல வந்து பொம்பளை குழந்தையில இருந்து துவங்குவோம். பெண் குழந்தை வந்து புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருந்த ஒரு பிள்ளை. ஸோ அந்த பள்ளிக்கூடத்துல என்ன நடந்துருச்சுன்னா, அந்த பொண்ணுக்கு இப்ப ஆறு வயசு, ஆறு வயது சிறுமி பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கிறா. அந்த ஆறு வயது சிறுமியை வந்து அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் டாய்லெட்ல கூட்டிட்டு போய் பாலியல் ரீதியாக தொந்தரவு பண்றாரு, வன்புணர்வு செய்கின்றாரு. இது தொடர்ந்து பல நாட்களாக நடந்து கொண்டிருக்குது. அந்த பொண்ணு வீட்டுல வந்து தனக்கு என்ன நடக்குதுன்னு விளக்கப்படுத்த தெரியாம பொண்ணு வந்து வீட்டுல சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி மாஸ்டர் வந்து அடிக்கிறாரு, கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லும்போது வீட்டுல அடிக்கிறது சகஜம் தானேன்ற மாதிரி இவங்களும் கண்டுக்காம இருந்திருக்கிறாங்க. காலப்போக்குல அந்த பெண்ணோட பாட்டி அவங்க குறிப்பிடுகையில் காலப்போக்குல அந்த பெண்ணோட உதிரப்போக்கு வித்தியாசமாக இருந்ததால பெண்ணோட தாயார் வந்து பாட்டிட்ட வந்து சொல்றாங்க, அம்மா இந்த மாதிரி உதிரப்போக்கு வித்தியாசமா இருக்கணும்னா அந்த பொண்ணை வந்து மருத்துவ உதவி செய்வதற்கு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகும்போது ஆஸ்பத்திரியில தெரிய வருகிறது, பொண்ணை வந்து சோத சோதனை செய்த பிறகு தெரிய வருது, அந்த பெண் குழந்தைக்கு, ஆறு வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண் வந்து அஹ் பார்க்கக்கூடாது, செய்யக்கூடாத விடயத்தை அந்த குழந்தையை வைத்து செய்திருக்கிறார்கள் என்ற மாதிரி விஷயம் தெரிய வரும் பொழுது ஆஹ் விசாரிக்கையில் அந்த பொண்ணு வந்து மீண்டும் மீண்டும் அந்த குறிப்பிட்ட அந்த மாஸ்டர் மட்டுமே கை காட்டி இவர் தான் எனக்கு இதை செய்தாருன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் திரண்டு அந்த பள்ளிக்கூடத்தை அடிச்சு உடைச்சு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகிவிட்டது. அதுல அந்த பாட்டி குறிப்பிடுகையில் அந்த பேத்தியோட அந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட எனக்கே வாய் தெக்குதுங்க. ஏன்னா இதெல்லாம் ஆறு வயசு குழந்தைய பத்தி எல்லாம் நான் பேசணுமா, அந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறோமே, இப்படி ஒரு சமுதாயத்துல இருக்குமே வாய் திணறுது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்க. அந்த ஆறு வயது சிறுமிக்கு இப்படி ஒரு செயலை செய்தவரோட பாட்டி குறிப்பிட்ட விடயத்தை மட்டும் தட்டி காட்டுறேன் பாருங்க.
சார் இது எங்க பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போக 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 மாட்டேன் போக மாட்டேன் சொல்லிச்சு. என் மருமவ ஏன் ஏன்னு கேட்டதுக்கு எனக்கு இங்க வலிக்குது அங்க வலிக்குது நான் போகல, என்ன அடிக்கிறாங்கன்னு சொல்லிச்சு. ஏன் அடிக்கிறாங்கன்னு ஸ்கூல்லயே அவ கேட்கல, அவ கைப்பிள்ள வச்சனால அதனால கேட்கல. அவ என்னன்னு கேட்ட பிறகு உச்சா இது ஃப்ரீ டைம் வர்ற மாதிரி உச்சா பனிக்கூட உடையும் தெரியுமா, அந்த மாதிரி உச்சா சிறுவ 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 நின்னு இருக்குது மூணு நாளா தொடர்ந்து. என் மருமவ காலையில இன்னைக்குதான் சொல்லிட்டு போனான். அது எங்கடி இட்டுன்னு போறேன்னு கேட்டேன். இந்த மாதிரி ஆஸ்பத்திரி இட்டுன்னு போறாத்த உச்சா சும்மா சும்மா போயினே இருக்குது, என்னன்னு தெரியல, போய் காட்டுடி, சூடா கூட இருக்கும், எல்லாம் வேற எதனா பிரச்சனையா போய் காட்டுனா. அங்க போன பிறகு தெரியும் நாலு மாசமா அட்டகாசம் பண்ணிக்கிறான்னு அந்த புள்ளைய பாத்ரூம்ல வச்சு.
அவன் உள்ளே வச்சுட்டு பூட்டிக்கிட்டு நாங்க போய் கேக்குறோம். அந்த புள்ள மாத்தி மாத்தி ஒரே ஆளை தான் காட்டுது. அப்ப கூட வரல. இந்த போலீஸ்காரங்க பாதுகாப்பு கொடுத்து உள்ள வச்சிருந்து எங்களை அடிக்கிறாங்க, என் பையனை அடிக்கிறாங்க, என் பையனை அடிச்சிட்டாங்க, என் தம்பி அடிச்சாங்க, கையை வீங்கி போச்சு தடியால. எதுக்கு இந்த போலீஸ் இருக்குது? எதுக்கு இந்த மக்கள் இருக்காங்க? அது ஓனர் வந்தாகணும், அந்த கிளாஸ் டீச்சர் வந்தாகணும், அவனும் வரணும். என் புள்ளைய.
நீங்க கேட்ட இந்த வாய்ஸ் இருக்கக்கூடிய காணொலியோட லிங்க் நான் கீழே போடுறேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்து நான் பேச போகிற கேஸை பற்றின லிங்கையும் நான் கீழே போடுறேன். நீங்கள் வந்து முழுமையாக அங்கே அந்த இதை போய் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ ஒரு ஆறு வயது சிறுமிக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு. இதற்கு நீதி கேட்கறதா இல்லை வந்து சிறுமியோட கஷ்டத்தை பற்றி நம்ம பேசுறதா என்னன்னு தெரியாத அளவுக்கு வாய் வார்த்தை பே அடுத்த வார்த்தை பேச முடியாத அளவுக்கு தான் நம்ம எல்லாரும் மலைச்சு போய் நிற்கிறோம். நானும் இப்போ மலைச்சு போய் தான் நிற்கிறேன். அடுத்த கேஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நம்ம மேற்கொண்டு இதை பத்தி பேசலான் இருக்கேன். அடுத்த கேஸ் வந்து கோவில்பட்டி என்கின்ற இடத்துல நடந்த ஒரு கேஸு. ஒரு மூணு நாலு மாசம் ஆச்சு. ஒரு பத்து வயது மதிக்கத்தக்கன ஒரு சிறுவனை வந்து வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போயிருக்காங்க சொந்த பந்தங்கள்லாம், அம்மா அப்பாலாம். அப்ப அந்த பையன் தனிமையில இருக்கும்போது அவங்க பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காரு, பாட்டி நீங்க வாங்க நான் தனியா இருக்கேன்னு. பாட்டி அவங்க வீட்டுல இருந்து பையனை பார்க்க போறதுக்குள்ள பையன் வந்து காணும். பையனை சில நாட்களாக தேடுறாங்க, எங்க இருப்பான் எங்க இருப்பான்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது பையன் கிடைக்கல. அதுக்கப்புறமாக ஆஹ் அயலாட்டத்துல இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பையன் பையனோட உடல் வந்து கிடக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ஓடி போய் பாக்குறாங்க. உயிரோட இருந்த பையன் வந்து ஒரு பிணமாக சடலமாக அந்த இடத்துல கிடைக்கப்படுகிறான். அதுக்கப்புறம் பல இடத்துல விசாரிக்கும் போது என்ன மர்மமான இந்த மரணத்துக்கான காரணம்னு விசாரிக்க வரும்போது தான் தெரிய வருது, அந்த பையன் வந்து நகைக்காக கொலை செய்யப்பட்டிருப்பானோன்ற ஒரு சந்தேகம் வருது. அதுக்கப்புறம் சந்தேக நபர்களை பிடித்து வைத்து கேள்வி கேட்கும்போது ஆஹ் வெளிவந்த விஷயம் வந்து ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த பையனோட சொந்தக்காரர்ல ஒருத்தரே வந்து இந்த சம்பவத்தை செஞ்சிருக்காரு. ஏன் செஞ்சிருக்காருன்னா, அவர் வந்து அந்த பையனை வந்து பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்ய வந்தவர். அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவர் வந்து அந்த பையனை பையன் உயிரிழப்பதற்கு காரணமா போயிட்டாரு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அது ரொம்ப ஒரு ட்ரிக்கியான ஒரு கேஸ் இது. என்னன்னா, அவங்க விசாரிக்கிறாங்க, நீ வந்து நகைக்குத்தானே இந்த பையனை இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ அந்த பையன் நகையெல்லாம் ரொம்ப போடலங்க அப்படின்னு அவர் வந்து வாய் வார்த்தையில விட்டதை வச்சு போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கு. இந்த இடத்துல தமிழகத்து காவல்துறைக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த விஷயத்த காவல்துறை இவ்வளவு சீரியஸா எடுக்காட்டி கண்டிப்பா நம்ம யாருக்குமே இது எப்படி இப்படி நடந்ததுன்னு கூட தெரியாம போயிருக்கும். அதால காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி. இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லா காவல்துறை குடும்பத்தினருக்கும் நான் நன்றி சொல்கின்றேன். ஆஹ் உண்மையாகவே நீங்க இதை சீரியஸா எடுத்து இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்ததுக்கு நன்றி. இது அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, அவங்க ஏரியால வந்து தன்பால் ஈர்ப்புக்குன்னே ஒரு ஒரு Whatsapp குரூப் வச்சு அதுல பேசிக்குவாங்களாம். எல்லாம் குடும்பஸ்தனுங்க, மனைவி பிள்ளைகளோட இருக்கிற தன்பால் ஈர்ப்பு. தன்பால் ஈர்ப்புனோடனே எல்லாரும் வந்துடாதீங்க, கேஸால தான் உலகம் அழியுதுன்னு ஓப்பனா கேயா இருக்கிறவங்க யாருமே இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கள்ட்ட போக மாட்டாங்க. இது வந்து குரூப் வச்சு உங்க புருஷன்மார்கள் வந்து குரூப் வச்சு இங்க இருந்து அடுத்த எந்த சின்ன பையனை தேடி போலான்ற மாதிரி திரியிற பைத்தியக்காரனுங்களோட குரூப்ல இருந்து வந்த ஒரு பைத்தியம்னு கண்டுபிடிச்சுதான் காவல்துறை அதிகாரி கண்டுபிடிக்க போகும்போது சொந்தக்காரன் இந்த வேலையை செஞ்சிருக்கேன். நான் தான் எப்பவுமே சொல்வேன் என்னோட காணொலியில, சொந்தக்காரன் தான் இந்த வேலையை செய்வான். ஸோ இங்க வந்து ஒரு ஆறு வயசு பொம்பளை பிள்ளை, பத்து வயசு ஆம்பளை பிள்ளை. ஓகே, இப்ப வந்து பாலினத்துக்கு அப்பாற்பட்டு தவறு நடக்குது, தவறு நடந்து கொண்டுதான் இருக்குது. யாருமே கலியுகம் உலகம் அழிய போகுதுன்னு என்கிட்ட கமெண்ட்டுக்கும் வராதீங்க, என்கிட்ட பேசவும் வராதீங்க. நாங்க எல்லாரும் அதை கடந்து தான் வந்தோம். எங்களுக்கு முந்தைய தலைமுறையும் இதை கடந்து தான் வந்தது. இது தொடர்ந்து இருந்த ஒரு விஷயம்தான், சரியா? இன்ஃபேக்ட் பார்க்க போனா நம்ம பாட்டி காலத்துல பதிமூணு பதினாலு வயசுலயே கல்யாணமே பண்ணி வச்சிருவாங்க. ஓகே, அது நல்லது கெட்டது நான் பேச வரல. நான் சொல்ல வர்றது வந்து அப்ப வந்து சைல்டுஹுட்ன்றதுக்கு இடமே இல்லை. சில நேரம் பதினோரு வயசு பிள்ளைய கூட கட்டி கொடுத்துருந்துருப்பாங்க. அங்க வந்து குழந்தை பருவம்னு ஒரு பருவமே இல்லாம எல்லாரையும் வந்து பத்து வயசு தாண்டோடனே கல்யாணம் பண்ணுவோம், குடும்பத்தை நீ பாருன்னு சொல்லி பாரத்தை தூக்கி தலையில வச்ச காலம்லாம் இருந்தது. அந்த காலம் பெட்டர்னுலாம் யாருமே பேச வராதீங்க. இப்ப நாம வாழக்கூடிய காலகட்டத்துல ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. இத்தனை வயசு வரைக்கும் படிக்கணும், இத்தனை வயசு வரைக்கும் இது, இத்தனை வயசு வரைக்கும் இதுன்னு ஒரு ஒரு அழகான ஒரு சிஸ்டத்தை நம்ம போட்டு வச்சிருக்கக்கூடிய காலகட்டத்துல குழந்தைகள் நம்ம பார்க்க பார்க்கக்கூடியவங்க மீது கூட வன்முறை திணிக்கப்படுது, பாலியல் ரீதியான வன்முறை திணி திணிக்க திணிக்கப்படுது. அது வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு பாரபட்சம் பார்க்காம திணிக்கப்படுது. ரெண்டு பேருக்குமே சேதாரம் வந்து சேம் தான். ஐயோ ஒரு பொம்பளை பிள்ளை பாதிக்கப்பட்டுட்டாலே அவ இன்னும் பாவம்லாம் யோசிக்காதீங்க. ஆம்பளை பையன் இறந்தே போயிட்டான். ஸோ ரெண்டு பேருக்கும் சேதாரம் அதிகம் தான். அதே ஆண் குழந்தை பிழைச்சிருந்தாலும் மன ரீதியாக உடல் ரீதியாக அவங்களுக்கு வந்து நிறைய உபாதைகள் இருக்கத்தான் செய்யும். அது நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த புரிதல் நம்ம மக்கள் மைண்ட்ல வரணுன்றதான் என்னோட ஆசையா இருக்கு. எவ்வளவு நாளைக்கு இந்த புரிதல் இல்லாம இருக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து இந்த புரிதல் விஷயத்துல ரொம்ப பின்தங்கி இருக்கோம். அஹ் மத்த மத்த நாடுகள், மேற்கத்திய நாடுகள் எல்லாம் வந்து இதுல இன்னும் ஃபார்வர்ட் ஆயிட்டாங்க. அங்கேயும் தவறு நடக்குதான், தவறு எல்லா இடத்துலயும் நடக்குது. ஆனா அங்க வந்து கொஞ்சம் புரிதல் வந்ததால தவறை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கு. நம்ம இடத்துல வந்து கேஸை பத்தின புரிதல் இல்ல, பீடோஃபீலியாவை பத்தி புரிதல் இல்ல. ஒரு இப்ப இந்த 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 ஸ்கூல் மாஸ்டர் அந்த பொண்ணை இப்படி பண்ணவருக்கு ஃபேமிலி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா இவன் இருக்கான்ல, இந்த இந்த சின்ன பையனை தப்பு பண்ண அந்த சொந்தக்காரன், அவனுக்கு வந்து மனைவி இருக்கு. மனைவி வந்து மாரடிச்சு அழுகுறா, ஐயோ என் புருஷன் தப்பு பண்ணல, இவங்க என் மேல பழி போட்டாங்க, என் புருஷன் மேல பழி போட்டாங்க. அந்த இடத்துல ஒரு குடும்பமே சேர்ந்து கொந்தளிக்குது. புரியுதா? அப்ப இங்க தவறு செய்யறவன்லாம் ஃபேமிலி மேனா நல்லபடியா தான் இருக்கானுங்க. அவனுங்க மேல நம்ம கை காட்டி இவன் தவறு செஞ்சா நம்ம கண்டுபிடிக்கும் போதுதான் விஷயம் வெளியில வருது. இதுக்கு வந்து நான் நிறைய இடத்துல கேட்கிற விஷயம் என்னன்னா, இதுக்கு என்ன தீர்வுன்னு தான் நம்ம எல்லாருமே கேட்கிறோம். எல்லாரும் இதைத்தான் தேடி போறாங்க. தீர்வுன்னு இந்த சமுதாயத்துல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா தண்டனை. தண்டனை தான் தீர்வுன்றாங்க. இது உண்மையாவே தீர்வான்றதுதான் இப்ப நம்ம வந்து பார்க்க போற ஒரு விஷயம்.
தகுந்த
தண்டனை கொடுத்தால் அவங்க அந்த தண் தண்டனையால மத்த மத்த தவறு செய்யறவங்க வந்து திருந்துவாங்களான்னு நீங்க கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் நாம வந்து பயப்படுத்தி தான் ஒரு விஷயத்த வந்து கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட கேள்வியா இருக்கு. குறிப்பா ஆண்கள். உம் எங்களை போல சுதந்திரமா இருக்கிறவங்க, பெண்ணியம் பேசுறவங்க, சின்ன சின்ன உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய பெண்கள் மீதும் திருநங்கை மீதும் வன்மத்தை கக்குற ஆண்களே, என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செய்து உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லுங்க. இது வந்து இந்த சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயம். உட்கார்ந்து விடிய விடிய பேசுறீங்க சமுதாயம் சீரழி சீரழி, உங்களாலதான் சீரழியுது. நீங்க தான் இவ்வளவு கீழ்த்தனமான வேலைகளை செய்றீங்க. அஹ் செஞ்சுட்டு எங்கள் மீது வன்மத்தை கக்கிட்டு போறீங்க. பெண்களாலும் திருநங்கைகளாலும் பெண்கள் முன்னேறியதால் தான் பூமி நாசமா போச்சுன்னா துப்பிட்டு போறீங்க. இன்னைக்கு தவறு செய்யறது எல்லாமே நீங்க தான். நீங்களே எங்களுக்கு ஒரு பதிலை கொடுங்க, தயவு செய்து கொடுங்க. அஹ் இதுல தன்பாலிப்பாளரா இருந்தீங்கன்னா வெளிப்படையா தன்பாலிப்பாளர்னு சொல்லிட்டு வாழுங்க. எதுக்கு ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணிட்டு அயலட்டத்துல இருக்க பிள்ளையில சீரழிக்கிறீங்க? நானே அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். நான் தான் எப்பவும் குறிப்பிட்டது போல, என் புத்தகத்துல குறிப்பிட்டது போலதான், எல்லா இடத்துலயும் குறிப்பிட்டது போலதான், ஆறு வயசுல எனக்கு வந்து இந்த துன்பம் நடந்தது. அது புரியாத வயதுல நாங்க தப்பிச்சிட்டோம். நல்ல காலம் எங்க காலகட்டத்துல இந்த மாதிரி கொடூரங்கள் இல்ல, பயந்தாங்க சமுதாயத்துக்கு கொஞ்சமாவது. இப்ப சமுதாயத்து மீது எந்த பயமே இல்லாம ரொம்ப கொடூரவாதிகள் ஆயிட்டாங்க. எனிவே என்னோட காலகட்டத்திலயும் வந்து பிள்ளைங்களை கண்ணை புடுங்குறது எல்லாமே இருந்ததுதான். நான் வந்து இந்த பழைய காலத்து வயசான ஆளுங்க எல்லாத்தையும் மெய் மறந்து பேசுற மாதிரிலாம் பேச மாட்டேன். என் காலகட்டத்திலயும் எங்களுக்கு பயம் இருந்ததுதான். நகை நட்டுலாம் போட்டு ஸ்கூல் போக மாட்டேன், எங்களுக்கு பயம், கண்ணு திருடிடுவாங்க, காலை இதை பிடிங்கிடுவாங்க, கையை காலை வெட்டிட்டு பிச்சை எடுக்க விடுவாங்களா, எல்லா கொடூரமும் இருந்ததுதான். நான் ஏதோ சேஃபா தப்பிச்சிட்டேன். இதுல வந்து இந்த பாலியல் தொந்தரவுக்கும் ஆளாக்கப்பட்டேன். நயவஞ்சகர்கள் எல்லாருமே எங்க வாழ்க்கையிலையும் வந்து சீரழிக்கிறதுக்காக இருந்தாங்க. இது ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு சமுதாயமா அன்றும் இருந்தது, இன்றும் தான் இருக்குது. இன்று இன்னும் கொஞ்சம் தைரியத்தோட சீரழிக்க ரெடி ஆயிட்டாங்கன்றதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. சோ இப்ப என்னுடைய கேள்வி வந்து இதுக்கு என்ன தீர்வு? நான் எல்லா இடத்துலயும் பாக்குறேன், அவங்களை உறுப்பறுத்து விடுங்க, வெட்டி விடுங்க, குத்தி விடுங்க, தூக்கு தண்டனை கொடுங்கன்றீங்க. தூக்கு தண்டனை கொடுக்கறது வந்து இங்க பிரச்சனை இல்லை. தூக்கு தண்டனை கொடுத்தா அவன் தன்னுடைய தவற உணர்ந்திருப்பானா, அவனுக்கான அவனுக்கு புரிதல் வந்திருக்குமான்றது இங்க பெரிய கேள்விக்குறி. சரி, தூக்கு தண்டனை கொடுத்துட்டா தவறு செய்யாம இருப்பாங்களா? இன்னைக்கு உச்சகட்டமாக நீங்க கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவா இருந்தாலுமே அந்த தவறு மீண்டும் மீண்டும் ஆளுங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. புரியுதா? எதுவா இருந்தாலும் திருடக்கூடாதுன்னு தெரியும் எல்லாருக்கும், திருடுறாங்க. அஹ் பாலியல் சீண்டல் பண்ணக்கூடாதுன்னு தெரியும், நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. அதற்கு தீர்வு எங்க வரும்னா, ஆண்களோட மனதுல வந்து நாங்கள் சில நட்பண்புகளை விதைக்க வேண்டிய நிலையில நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். நம்மளுடைய திரைப்படங்களை எடுத்துக்கிட்டாலும் வன்முறை, வன்முறை, வன்முறை. நீங்க கொண்டாடுற அனைத்து நடிகர்களும் ஓகே வன்முறையை மட்டுமே காட்டுபவர்களா இருக்கிறாங்க. நல்ல வேளை வன்முறை கலாச்சாரம் பெரும்பாலும் நம்ம பிள்ளைங்க மத்தியில கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத நான் உணர்றேன், ரொம்ப அதிகரிக்கவில்லை. இன்னைக்கு கத்தியெல்லாம் எடுத்து பாக்கெட்ல சொருகிட்டு போற அளவுக்குலாம் நம்ம வீட்டு பிள்ளைகள் இல்லை, ஆண் பிள்ளைகள், அது கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கு. ஆனா சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப தனுஷ் அவர்கள் எடுத்த படங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா வன்முறை, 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 எத்த கலாச்சாரம், வன்முறை, வன்முறை, வன்முறை. தனுஷ் மட்டும் இல்லை, இங்க பல தெலுங்கு நடிகர்கள் கூட வன்முறையை தான் காட்டுறாங்க. அடிச்சா தலை வெடிச்சு ரத்தம் சிந்துற மாதிரி காட்சிகள் காட்டப்படுது. சோ இதை உள்வாங்குற அந்த பையனுக்கு சைக்காலஜிக்கலி என்ன ஒரு எண்ணம் வரும்ன்றதை நம்ம யோசிக்கணும். இன்னொன்னு காமம். திரைப்படமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே காமம் தூண்டக்கூடிய விஷயங்கள் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதை நான் தவறுன்னு சொல்றதுக்கு அப்பாற்பட்டு இதை உள்வாங்குற பையனுக்கு அவனுடைய உள்வாங்கின அந்த விடயத்தை வெளிப்படுத்துவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கு? இது அடுத்த கேள்வி. ஓகேயா? சோ இல்ல திருமணம் ஆனா மட்டும்தான் நீங்க வெளிப்படுத்தலான்ற மாதிரி ஒரு ஒரு கலாச்சாரத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறீங்க. இப்ப செக்ஷுவல் ஃப்ரீடம் இங்க யாருக்குமே கிடையாது. அதால என்ன நடக்குதுன்னா, இந்த செக்ஷுவல் ஃப்ரீடம் இல்லாத பொறுக்கி நாய்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களை தேடி போறாங்க. இதுக்கு தான் நான் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், செக்ஷுவல் ஃப்ரீடம் ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். அதற்காக எல்லாரும் எல்லாரோடையும் எல்லா இதையும் பண்ணிட்டு இருக்கலான்றது இல்லை. இங்க வெள்ளைக்காரங்களும் எல்லாரும் எல்லாரோடையும் ஒவ்வொரு நாளும் பண்ணிட்டு இருக்கிறதும் கிடையாது. ஆனா தனக்கு அந்த எண்ணங்கள் வரும்போது தன்னோட காதலியோடையோ இல்ல தன்னோட மனைவியோடையோ இல்ல ஏதோ ஒரு விதத்துல தன்னுடைய அந்த ஆபாச எண்ணங்களை தணிக்க ஒரு பாலியல் தொழிலாளியோ போய் தணிக்கக்கூடிய மாதிரி ஒரு ஃப்ரீடம் இருந்ததுனால் இந்த குழந்தைகள் தப்பிப்பாங்கன்றது ஒரு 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 கருத்தாக இங்க இருக்கு. ஏன்னா அவனுக்கு அந்த அந்த ப்ரெஷரை வந்து வெளியாக்குறதுக்கு ஒரு ஒரு உடல் ரீதியான ஒரு வாய்ப்பு அவனுக்கு பெரும்பாலும் நம்ம சமுதாயத்துல ரொம்ப குறைவு. ஸோ இந்த இடத்துல தன்பால் ஈர்ப்பாளர் ஒருத்தர் சமுதாயத்துக்காக ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா அவர் வந்து அந்த பெண்ணிட்ட வந்து அவருக்கு சந்தோஷம் கிடைச்சிருமான்னு கேள்விக்குறி. ஏன்னா செக்ஷுவாலிட்டியை பத்தி தயவு செய்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில இருக்கிறாங்க, இருக்கு இரு புரிந்து கொள்ளணும். ஏன்னா எனக்கே இப்ப வந்து அவர் பைசெக்சுவலா இல்ல வந்து கேயான்றது கேள்விக்குறி. ஏன்னா பெண்கள் மீதும் ஆண் மீதும் ஈர்ப்பு கொண்டு வரான்றது ஒரு கேள்வி. ஏன்னா அவர் சொன்னாதான் நமக்கு தெரியும். அப்ப மனைவியோடு அவர் வந்து பாலியல் ரீதியா சந்தோஷமா இருந்திருப்பாரான்றது கேள்விக்குறிதான். என்னாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவருக்கு தான் தெரியும் அவர் வந்து முழுமையாக பெண்கள் மீது ஈர்ப்பு கொண்டவரா இல்ல பெண்கள் மீதும் ஆண்கள் மீதும் ஈர்ப்பு கொண்டவரா இல்ல முழுமையாக ஆண்கள் மீது ஈர்ப்பு கொண்டவர் சமுதாயத்துக்காக பெண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாரா நமக்கு தெரியாது. இப்படி நிறைய இருக்குங்க அந்த சமுதாயத்துல. இதை நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு போய் புரிதல் இல்லாத ஒரு சமுதாயமா இருக்கும். நமக்கு புரிதலே சுத்தமா கிடையாது. இதை பேச வர்றவங்களும் நீங்க என்ன பண்றீங்க, வாயை பொத்தி மூடிட்டு போ, கலாச்சாரம் சீரழியுதுன்னு சொல்லி அனுப்புறீங்க. இந்த கலாச்சாரம் எப்பயோ சீரழிஞ்சுதான் இருக்குது. நம்ம வெளியில நடிக்கிறோம், வெளியில சிரிக்கிறோம், நடிக்கிறோம், புரியுதா? உள்ளுக்குள்ளானா அசிங்கமான ஒரு கலாச்சாரத்துல தான் இருக்கும். ஓகே, இன்னைக்கு என்ன வந்து நீங்க கேட்கலாம், நீ யோக்கியமானு. நான் யோக்கியமா இருக்கணும் இல்லையோ, எனக்கே வந்து இந்த சீரழிஞ்ச கலாச்சாரத்துக்குள்ளதான் நான் வளர்ந்தேன்னு சொல்றேனே, அப்ப எப்படி நான் வந்து நேர்த்தியா இருக்க முடியும்? காலையிலிருந்து நைட் வரைக்கும் கவர்ச்சியான விஷயத்த மட்டும்தான் நானும் பாக்குறேன், புரியுதா? ஒரு சினிமா நடிகை வந்து கவர்ச்சி உடையோட தான் வரா, பிளவுஸ் வந்து பின்னாடி இறக்கம் போட்டு தான் தச்சு பா பாக்குறேன் நான். அப்ப ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ன்ற மாதிரி எங்களையும் நீங்க புஷ் பண்றீங்க. என்ன ஒரு ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டாங்க, ஒரு பெண் சகோதரி, திருநங்கைகள் கவர்ச்சியா உடை அணிகிறாங்க. நான் சொன்னேன், திருநங்கைகள் கவர்ச்சியா உடை அணியல, பொதுவாக இப்ப இருக்கிற காலகட்ட பெண்களுக்கு வந்து கவர்ச்சி உடை தான் மார்க்கெட்ல இருக்குது, அதுதான் ஃபேஷன்ற ஒரு மாதிரி கொண்டு வந்து கொடுத்தீங்க. இதே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எங்க திருநங்கை மூத்தவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப கவர் பண்ணி ட்ரெஸ் பண்ணுவாங்க, பிளவுஸ் இவ்வளவு தூரத்துக்கு இருக்கும். ஏன்னா அந்த காலத்து ட்ரெண்ட் அதுவா இருந்தது. காலம் மருவ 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 ஃபேஷன்ற ஒரு விஷயம் உள்ள இன்னும் மாற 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 அதுக்கேத்த மாதிரி திருநங்கைகள் மாறிக்கொண்டாங்க, அதுக்கேத்த மாதிரி பல பெண்களும் மாறிக்கொண்டாங்களே தவிர நாங்கள் புதுசா ஒன்றும் உருவாக்கவில்லை.
புரியுதா? அப்ப எங்களுக்கு தரப்படக்கூடிய விஷயம் இதுவா இருக்கும் பொழுது அதுக்கேற்ற மாதிரிதான் நாங்கள் மாறும். இப்ப ஆண்களுக்கும் இத இதை நீங்க கொடுக்கும் பொழுது, இப்ப உடையோட போனா அது வேற கதை, உணர்வுகள் சார்ந்து வரும்போது அவர்கள் தங்களை கண்ட்ரோல் இருந்து போறாங்க. இதுக்கான ஆண்களை சப்போர்ட் பண்றேன்னு இல்லை, எனக்கு வன்முறை மீது நம்பிக்கை இல்லை. எத்தனை ஆம்பளைய கொண்டு போய் வெட்ட போறீங்க? இப்ப நாங்கெல்லாம் வாயை திறந்தா இன்னும் நிறைய பேரை நீங்க கூட்டு போய் தண்டனை கொடுக்கணும். எனக்கு வந்து தண்டனையில நம்பிக்கை இல்லை. அவருக்கு அந்த அந்த நபர்களுக்கு தன்னுடைய உணர்வை சிறுவர்கள் மீதும் குழந்தைகள் மீதும் வெளியாக்க கூடாது அப்படின்ற அந்த புரிதல் வரணும். அந்த மனநோய்களுக்கு அவர்களுக்கு தீர்வு வேணும். அதற்கு நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சொசைட்டி ஆகணும். நம்ம வீட்டு ஆண்கள் தங்க உணர்வுகள் உணர்வுகளை பத்தி வெளிப்படையா பேசுவதற்காக பேசுவதற்கு முன் வரக்கூடிய ஒரு ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். இன்னைக்கு என்ன போல பேசுறவங்களா நீங்க வந்து ரொம்ப தவறாக பாக்குறீங்க. அட்லீஸ்ட் நாங்களாவது எங்க உள்ளுணர்வை வாயை திறந்து சொல்றோம். இங்க பல பேர் உள்ள அசிங்க அசிங்கமான எண்ணங்களை வைத்துக்கொண்டு அதை வெளியிலையும் சொல்லாம அதற்கான தீர்வையும் தேடாம அசிங்கம் பிடித்த மனிதர்களா சுத்திட்டு இருக்காங்க. அங்கதான் ஆபத்து ஆரம்பிக்குது. புரியுதா? சோ என்ன கேட்டீங்கன்னா, மருத்துவ ரீதியாக பார்த்தா இவர்களுக்கு தெரப்பி வேணும். இவர்கள் தங்களுடைய தவற உள் உள்ளுணர்ந்து, இங்க வந்து இந்த மாதிரி எண்ணங்கள் உள்ளவங்க, அதிகபட்ச காம ஆசை உள்ளவங்களுக்கெல்லாம் தெரப்பி இருக்கு. அவர்கள் தெரப்பிக்கு போனாங்கன்னா அங்க வந்து அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி அதை தாண்டி வரணுன்றதுக்காக ட்ரைனிங் கொடுப்பாங்க. இந்த புரிதல் நம்ம ஆண்களுக்கு எப்ப வரும், நம்ம எப்ப இந்த ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் மாறும்ன்றது ரொம்ப பெரிய கேள்வி. எனக்கு இந்த உறுப்பா இருக்கிறது, உறுப்பா அறுத்தா கூட அவனுக்கு காம எண்ணம் வரும் மக்களே, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. சயின்ஸ் ரீதியா நீங்க ஒரு ஆணுக்கு உறுப்பா அறுத்து விட்டா கூட அவனுக்கு உள்ள அந்த எண்ணம் இருக்கும், மூளையில இருக்கும் அந்த எண்ணம். அப்ப அவன் இன்னும் அந்த வெறியோட தான் சுத்துவான். சோ வெறியோட சுத்துறவன் வந்து உறுப்பு தான் அவனுக்கு புணர்வதற்கு இருக்காது, மற்றபடி எல்லா கேவலமான விஷயமும் தொடர்ந்து செய்யத்தான் போறான். ஓகே, அதால தண்டனை, தண்டிப்பு, அவனை அடைச்சு வைக்கிறதால எந்த மாற்றம் வரப்போதில்லை. ஒரு பத்து வருஷம் அடைச்சு வச்சுட்டு எத்தனை விஷயம் கேள்விப்படுறோம். பத்து வருஷம் ஜெயில இருந்து வந்தவன் திருப்பி அதே தண்டனை பண்ணிட்டு திருப்பி அதே தவற பண்ணிட்டு திருப்பி தண்டிக்கப்பட்டு உள்ள போறதெல்லாம் திருப்பி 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 நம்ம பாக்குறோம். தண்டனை தீர்வல்ல. அந் நம்ம ஒரு ஆரோக்கியமான சமுதாயமா மாறணும். வளரும் பிள்ளைகளுக்கு புரிதலை கொண்டு வரணும். இங்க வெளிநாடுகள்ல நான் தான் என்னுடைய சகோதரி ஒரு ஆள் நான் கேட்டேன், நாங்களாம் கவர்ச்சியா நவீன ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இங்க போறோம், எங்கேயுமே நான் வந்து எந்த இடத்துலயுமே அன்கம்ஃபர்டபுளா நான் ஃபீல் பண்ணதில்லை. நான் மருத்துவத்துறையில வேலை செய்யறேன். நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவு கவர்ச்சியா ட்ரெஸ் போட்டாலும் என் கூட வேலை செய்யறவங்களுக்கு வந்து என்கிட்ட கண்ணடிக்கணுமோ, இவ வருவாளோன்னு ட்ரை பண்ணணுமோன்னு எண்ணம் வராததுக்கான காரணம் அவர்களுக்கு நல்ல புரிதல் இருக்கு. இவ என்னோட வேலை செய்யறவ, வேலை செய்பவளோடு நான் எந்தவித தவறான அணுகலும் பண்ணக்கூடாதுன்ற அந்த புரிதல் அவங்களுக்கு இருக்கு. கூட வேலை செய்யறவள் செக்ஷுவல் டார்ச்சர் பண்றவனும் கூட படிக்க வர பிள்ளைகள்ட்ட டார்ச்சர் பண்றான்னா அவனுக்கு அந்த புரிதல் இல்லை. அவன் வந்து ஒரு மென்டலி பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன். அப்ப நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு சமுதாயமா நாம இருக்கிறோம்ன்றதை தயவு செய்து நாம உணர்ந்து அதற்கான தீர்வை நம்ம தேடுறதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ஒரு ஒரு விடயமா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்துல.
ஆக மொத்தம்
நாங்கள் ஒரு சமுதாயமாக தலை குனிஞ்சு தான் நிக்கணும். ஏன்னா இந்த இரு சிறுவர்கள் மட்டும் இல்லை, நானும் ஆறு வயதில் இதே துன்பத்தை அனுபவிச்சேன். மீண்டும் பல பல ஆண்கள் மீது நான் விரலை வச்சு காட்டி சொல்ல முடியும், இவர் இவர் இவர்னு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு துன்பங்களை நாங்களும் தாண்டி வந்தோம். எனக்கு முந்தைய ஜென்ரேஷனும் தாண்டி வந்துச்சு. ஸோ இது தொடர்ந்து தலைமுறை தலைமுறையினராக அஹ் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு ஒரு கலா அசிங்கமான ஒரு கலாச்சாரமாக இருக்குது நம்ம சமுதாயத்துலன்றதுதான் உண்மை. இது எங்களோட முடிய வேணுமென்றதுக்காக தான் நான் இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். மீண்டும் மீண்டும் எங்களை நாங்க கூறு போட்டு அறுத்து உங்களிடம் வந்து எங்களுடைய வாழ்க்கை கதையை சொல்லுவது எதற்குனா, இது முடிய வேண்டும், இதற்கு ஒரு ஓய்வு வேண்டும். சிறுவர்களை சிறுவர்களாக வாழ விடுங்கள், பெண்களை நிம்மதியாக வாழ விடுங்கள். அதைத்தான் நான் திருப்பி திருப்பி இங்க பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் மக்களே என்னுடைய கருத்தா இருக்கு. எனக்கு இந்த யூடியூப் சேனல் நான் திறந்ததுல இருந்து இன்று வரைக்கும் எத்தனை சிறுவர்கள் கேஸை நான் பேசியிருக்கேன்றது யோசிக்கும் போது ரொம்ப வெக்கமா இருக்கு. நான் இந்த நாடு அந்த நாடுன்னு பேச மாட்டேன். நான் உலகம் முழுவதும் இது நடக்கிறத கேள்விப்படுறேன். உலகம் முழுவதுமே உலகம் முழுவதுமே இது நடக்குது. இந்த நாடு அந்த நாடு இல்லை, எல்லா நாட்டிலையும் இருக்கு. தமிழகத்துல அது நியூஸ் ஆக்கப்படுது, நல்ல விஷயம். ஏன்னா அது அவேர்னஸ் கிடைக்கும். பல நாடுகள்ல அது நியூஸா கூட ஆகுறது இல்லை, ஏன்னா மீடியா அங்க இல்ல, நல்ல நல்ல யூடியூபர்ஸ் இல்ல அங்க எடுத்து பேசுறதுக்கு. அதால பல நாடுகள், இலங்கையா இருக்கட்டும், மலேசியாவாக இருக்கட்டும், மத்த மத்த தமிழர்கள் வாழ்ற நாட்டுல கூட அது அப்படியே காத்தோட காத்தா நாலு பேருக்குள்ள பேசப்பட்டு அந்த ஏரியால பேசப்பட்டு காத்தோட மறைஞ்சு போது. தமிழகத்துல எந்த ஊர்ல நடந்தாலும் அது நியூஸ் ஆக்கப்படுது இப்ப நல்ல வேளை. அதால நமக்கு தெரிய வருது இவ்வளவு நடக்குதான்னு சொல்லி. சோ இந்த நாள் அந்த நாள் நான் பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டேன். பல இடங்கள்ல இந்த அழுக்கான எண்ணங்க, ஏன் புலம்பெயர் தேசத்துல வாழ்ற தமிழர்கள் வீட்டுல கூட இது இருக்குது. ஆஹ் பல வீட்டுல நடந்திருக்குது. பல பிள்ளைகள் இருக்காங்க புலம்பெயர் தேசத்துல. உங்க உங்க பிள்ளைகளை நீங்க கேட்டு பாருங்க, பிடிச்சு வச்சு அவங்க வாயை திறப்பாங்க. நீங்க அந்த பிள்ளைகள்கிட்ட வந்து மனம் விட்டு பேசுனீங்கன்னா, அவர்களோட லெவலுக்கு நீங்க இறங்கி அழகாக அவங்கள்ட்ட ஆறுதலா நீங்க வார்த்தைகள் சொல்லி பேசுனீங்கன்னா கண்டிப்பா அவங்க மனம் திறப்பாங்க. அன்னைக்கு உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அப்படி இங்க எல்லா இடத்துலயும் நடக்குது. ஸோ இது இது மாற வேண்டும். எங்க பார்த்தாலும் இதே எண்ணத்தோடு அணுகிறத நீங்க நிறுத்துங்க. ஒரு மனிதருக்கு உங்களோட பாலியல் ரீதியா பழகணும், உறவாடணும்னு ஆசை இருந்தா அவங்க அந்த சிக்னலை உங்களுக்கு கொடுப்பாங்க. அன்றுதான் நீங்க வந்து அந்த சிக்னலை உள்வாங்கிட்டு நீங்க அதற்கு தயாராகணுமே தவிர, போறவங்க வர்றவங்க குழந்தைகள் வேலைக்கு போறவங்க திருநங்கைகள் திருநங்கைகளை பார்த்தாலே உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துடும். ஏன்னா நாங்க அதற்கு ரெடின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சிந்தனை. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு போக்கு இது. அஹ் மாறுமா என்ற கேள்வியோட நான் இதை முன்வைக்கிறேன். தயவுசெய்து எனக்கு தண்டனைகள் எனக்கு நம்பிக்கையே இல்லை மக்களே, நான் உண்மையா சொல்றேன். மீண்டும் நான் சொல்றேன், தண்டிக்கணும்னா எனக்கு தெரிந்து இந்த சமுதாயத்துல ஆயிரம் ஆண்கள்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்களும் தண்டிக்கப்படுவார்கள்.
உண்மையாக தண்டனை கொடுக்க போறீங்கன்னா பாலியல் துன்புறுத்தலுக்கும் பாலியல் ரீதியான சிந்தனைகளுக்கும் அவர்கள் தவறு தவறு செய்வதற்கும் தவறு இழைப்பதற்காக நீங்க தண்டனை கொடுக்க போறீங்கன்னா அசைச தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்களும் தண்டிக்கப்படுவார்கள். அதில் எனக்கு தண்டனையில் நம்பிக்கை இல்லை. அந்த ஆண்களுக்கு புரிதல் வேணும், அந்த ஆண்களுக்கு அவேர்னஸ் வேணும். ஸோ என்ன போன்றவர்களை பார்க்குற ஆண்கள் மேபி நான் சொல்ற கதைகளை மை உள்வாங்கி கொண்டு திருந்தி வருவார்கள். மீண்டும் பள்ளிக்கூடங்களும் வீடுகளும், வீட்டிலையும் இந்த அவேர்னஸ் வேணும். ஆண் குழந்தைக்கு வீட்டிலேயே இந்த அவேர்னஸ் கொடுங்க. நீ ஆம்பளை பிள்ளை என்ன வேணாலும் செய், என்ன வேணாலும் செய்யு திணிக்காதீங்க. வீட்டிலேயே கத்துக் கொடுங்க. பெண்கள்கிட்ட எப்படி அணுகணும், அயலட்டத்துல இருக்க பெண்களோட எப்படி பழகணும், இதெல்லாம் வீட்டுல நீங்க கத்துக் கொடுத்தாதான் அந்த ஆண்களுக்கு வீட்டுல இருந்து பழகுற ஆண் வெளியில எப்படி நடந்துக்குவான்றது உங்களுக்கு தெரியும். ஸோ வீட்டுல இந்த பழக்க வழக்கங்கள் தேவை. வீட்டுல பணிப்பெண் கூட நிம்மதியா இல்லாத நிலைமையில தான் பல வீடுகள் இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை நான் சொல்லிக்கொள்கிறேன் மக்களே, பெற்றோர்கள் பிள்ளையை பெத்து விடுறது மட்டும் உங்க வேலை இல்லை. வீட்டுல பிறக்கிற ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தைக்கு எவ்வளோ கேர் எடுத்து விஷயங்களை சொல்லிக் கொடுங்க, அதே மாதிரி ஆண் குழந்தைக்கும் சொல்லிக் கொடுங்க. அது ஆண் தப்பே பண்ணா கூட மாரடிச்சுட்டு வந்து நிக்காதீங்க என் பிள்ளை நல்லவன் சொல்லிட்டு. தயவு செய்து மாறணும். ஆஹ் உங்க கருத்தையும் நீங்க தெரிவிங்க. இது வந்து ஒரு பேச்சு பொருளானா தான் மாறும். ஆண்கள் குறிப்பா இந்த வீடியோ காணொலி பாக்குற ஆண்களே, நீங்க ஒரு தீர்வு சொல்லுங்க. உங்க பிள்ளைகள் தான் பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க. ஓகே, நாளைக்கு உங்க பிள்ளைகள் பிறக்க போற பிள்ளைகள் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் ஆறு வயதுலையும் பத்து வயதுலையும் சொல்லுங்க. நீங்களே ஒரு தீர்வை கண்டுவாங்க. உங்க ஆண்கள் வர்க்கம் செய்யக்கூடிய தவறுக்கு நீங்க ஒரு தீர்வை சொல்லுங்க. அவ்வளவுதான். நன்றி, நன்றி, நன்றி மக்களே. மீண்டும் இன்னொரு காணொலியில ஒரு சந்தோஷமான விஷயத்தோட வரணும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த துன்ப செயல் வேணாம். அதுவும் புதுச்சேரியில தொடர்ந்து இந்த மாதிரி துன்ப செயலை கேள்விப்படுறோம். புதுச்சேரிக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. பட் இதுக்கப்புறமாவது மாற்றம் வரணும்னு கடவுளை வேண்டிக்குவோம். மாற்றம் வரும், நம்பி இருப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திக்கிறேன்.